ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆடி நோம்பி நல்வாழ்த்துக்கள். சாம்பார் வச்சுருக்குறேங்க, டிஃபன் சாம்பார். அது பா துவரம்பருப்பு போட்டு, தக்காளி போட்டு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு, மஞ்சத்தூள் வெந்துட்டுருக்குதுங்க. வெண்பொங்கல் வச்சுருக்குறேங்க. அரிசி பருப்பு நல்லா வறுத்து போட்டு, பாலும் தண்ணி எண்ணெய் நெய் ஊற்றி பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். டிஃபன் சாம்பாருக்கு வந்து கேரட்டும் பீன்ஸு ஒரு அவரைக்காய் போட்டு அறுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா போட்டுங்க. த இது புளி ஊற்றாமல் செய்யலாம் அப்படின்ட்டு டிஃபன் சாம்பார் சூப்பராக இருக்குங்க. வெண்பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. பிரியாணி அரிசி போட்டிருக்குறேங்க, சீரக சம்பா நல்லா இருக்குங்க. வெண்பொங்கலுக்கு நல்லா குழைய விட்ருக்குறேன், நல்லாயிருக்கும். வெண்பொங்கல் தாளிச்சிக்கலாங்க. வெண்பொங்கலுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றணுங்க, கொஞ்சம் நிறையா ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றிக்கலாங்க. பச்சை மிளகா, கருவேப்பில், ஜீரகம், மிளகு, இது முந்திரி பருப்பு போட்டிருக்குறேங்க. தாளிக்க போட்டுக்கலாம். ஆடி நோம்பிக்கு வந்து வெண்பொங்கல், பிரியாணி அரிசியில் வெண்பொங்கல் போட்டு செஞ்சுருக்குறேங்க. டிஃபன் சாம்பார் வச்சு இட்லி ஊற்றிக்கலான்ட்டுங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. நல்லா வெண்பொங்கலுக்கு எடுத்து கொட்டிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி இது நல்லா கிளறிக்கணுங்க. சூப்பராக இருக்குங்க. பிரியாணி அரிசியில் சீரக சம்பா வெண்பொங்கல் செமையாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃபன் சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. ஆடி பெருக்கன்னைக்கு என்னை பெருக்க வைங்க.
உங்கள் அம்மாவை நினச்சி, அக்காவை நினச்சி, தங்கச்சியாக நினச்சி, பாட்டியாக நினச்சி என்னைய எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, சொந்தங்களே, அக்கா தங்கச்சிகளே, அம்மா அப்பா தம்பி தங்கை எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். டிஃபன் சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. கடுகு போட்டிருக்கிறேன், எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இதில் பூண்டு, கேரட், பீன்ஸு, கருவேப்பிலை, தக்காளி, பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்குறேங்க. மஞ்சத்தூள். டிஃபன் சாம்பாருங்க. பச்சை மிளகா போட்டு தாளிக்கிறது. புளி ஊற்றக்கூடாது. இது வந்து இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கு எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹோட்டல்லையெல்லாம் இந்த மாதிரி செஞ்சால் பிச்சுட்டு போகுங்க. ஒரு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவாங்க. இட்லி ரெ ஒன்று ரெண்டு சாப்பிட்றவங்க சேர்த்து ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. இப்படி செஞ்சால் அவங்க மாவெல்லாம் கலக்கிடுவாங்க. இது நம்ம எதுவும் கலக்காமல் செய்கிறது. கொத்தமல்லி தலையும் போட்டிருக்குறேங்க வாசத்துக்கு. நல்லா வணங்கிருச்சுங்க, எடுத்து ஊற்றிக்கலாம். ம் பிச்சு போடுறது చెప్పినా పిచ్చి నీ అటు చెప్పద తాత చెప్పు சாமி. ம் ம் என்ன குறும்பு பண்ணுறான் பாருங்க. தாளிச்சு விட்டுட்டேங்க. நீ இட்லி ஊற்றி வைக்கணும். இட்லி ஊற்றி வைக்கணுங்க. மாவு இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தாங்க இட்லிக்கு நல்லாயிருக்கும். ஹலோ, இட்லி ஊற்றி இட்லி ஊற்றிருக்கிறேங்க. வெண்பொங்கல் வச்சுருக்கிறேன். இட்லி சாம்பார், சட்னி, வெண்பொங்கல். ஆடி நோம்பிக்கு இது செஞ்சுருக்கிறேங்க. வேணா தோசை ஊற்றிக்கலாம், சாப்பிடும்போது ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.